பண வகையில ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட சொத்தோ கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமா இருக்கிற ஒரு ஸ்கீம்ல வர வெஹிக்கல்ஸோ உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு விருப்பப்பட்டவங்க கூட வந்து மேரேஜ் ஆகுறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல. உங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதங் பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு மற்றும் சுக்கிரன் இருக்காங்க. கடகத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க. சிம்மத்துல கேது இருக்காரு. கும்பத்துல ராகு இருக்காங்க. மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா கடகத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து சிம்மத்துக்கு போயிட்டு அங்க கேதுவுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்தை விட்டுட்டு கடகத்துக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. அப்படியே இந்த மாதம் முழுக்க செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த மாதம் இந்த கிரகங்களோட பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மாதம் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து இந்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பினான்சியல்லி கெயின்ஸ்ன்றது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பண வகையில ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம்னு சொல்லிட்டு சொல்லலாம் உங்களுக்கு. அப்படியே ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நமக்கு ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அப்படியே வந்து உணவுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். முக்கியமா ரிஷப ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல கண்டினியூஸ்ல நிறைய விருந்துல கல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஒண்ணு ஃபேமிலியில ஃபங்க்ஷன்ஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. வீட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல சுபகாரியம் அன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இல்ல ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி ஃபேமிலி கெட் டுகெதர்ஸ்ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபேமிலி கூட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு ந புதுசா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி மூலமா வந்து நீங்க கொஞ்சம் விருந்து அது ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியடு உங்களோட ஃபேமிலி கூட ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்ன்றதை என்ஜாய் பண்ற மாதிரி டைம் பீரியடு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ்க்கான நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. நாலாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்காங்க. நாலாம் வீடுன்னு சொ பாத்தீங்கன்னாலே நமக்கு சொத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சூரியன் அண்ணா கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட்டு. சோ முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து குவார்டருக்காக எப்பவோ அலாட் பண்ணிருக்காங்க, பட் இப்போ வரைக்கும் வந்து குவார்டர் கிடைக்காம இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் கிடைப்பதுக்கு, இல்ல கவர்மெண்ட் சார்பாக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் வெஹிக்கல் அலாட் பண்றதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதா இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட சொத்தோ கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமா இருக்கிற ஒரு ஸ்கீம்ல வர வெஹிக்கல்ஸோ உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்படி இல்லைன்னாலும் சரி, இந்த டைம் பீரியட்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறதா தெரியுதுங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு விற்பனை செய்வதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய ஆஹ் சுக்கிர பகவான் வந்து இருபதாம் தேதிக்கு அப்புறமா மூணாம் வீட்டுக்கு போவாரு. மூணாம் வீடுன்னா என்ன? கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த மாதம் முழுக்காவே வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஹார்மோனியஸா இருப்பீங்க எல்லாத்து கூட சேர்ந்து, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்து கூட சேர்ந்து. பட் இந்த மூணுல புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. என்னன்னா உங்களுக்கு ஹாபி ஒரு ஸ்கில் கத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அஞ்சாம் வீட்டதிபதி அப்படின்னா எஜுகேஷன் ஹவுஸ் லார்டான புதனுமே சரி ஸ்கில் ஹவுஸ்ல உட்கார்ந்துருக்காரு சுக்கிரனோட சேர்ந்து. ரொம்ப நாளா வந்து ஏதாச்சும் ஒரு அப்ஸ்கேல் ஆகுறதுக்காக ஒரு சாஃப்ட்வேர்லயோ அந்த மாதிரி கிராஷ் கோர்ஸ் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த ஃபீமேல்ஸ் வந்து சாரி பெயிண்டிங், எம்ப்ராய்டரி இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் கத்துக்கிறதா தெரியுது. கத்துக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இந்த டைம் பீரியட்ல கத்துக்கின ஸ்கில் மூலமா உங்களுக்கு வந்து பண வரவு அன்றது உங்களுக்கு ஃபியூச்சர்ல இருக்கும், அது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஏழாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்காங்க. அஞ்சாம் வீடுன்னா லவ் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஏழாம் வீடுன்னா ரிலேஷன்ஷிப்ஸ் மேரேஜ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு.
ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து உங்களுக்கு ஃபேமிலி ஹவுஸ்ல போயிட்டு இருக்கிறதுனால ஃபேமிலி எக்ஸ்பான்ஷன் இருக்குது. நிறைய பேருக்கு விருப்பப்பட்டவங்க கூட வந்து மேரேஜ் ஆகுறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல. சில பேருக்கு வந்து லவ் மேரேஜஸ்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ அஞ்சாம் வீடுன்னா லவ் ரொமான்ஸ், ஏழாம் வீடு ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ஹவுஸ். ஸோ ரெண்டுமேக்குமே சம்பந்தம் ஏற்படும் போது காதல் திருமணம், கலப்பு திருமணம்ன்றது அன்றது நமக்கு பண்ணிக்கிறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு எப்படியும் ரெண்டுல குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால ஃபேமிலி அக்கேஷன்ஸ் ஹாப்பியா கொண்டாடுவோம். அதுவும் சும்மா என்னன்னா விருப்பம் இல்லாத திருமணம் மாதிரி இல்லாம ஹாப்பியா கொண்டாடுறதுக்கான டைம் பீரியட். ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி ரிஷபராசிக்காரங்க நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அது காதல் திருமணமா அமையறதுக்கான வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, இன்னைக்கிற கால காலகட்டத்துல அரேஞ்சு மேரேஜஸ் ஆயிருந்தாலும் முதல்ல பேசி பழகி, இல்லாட்டி ஒரு மேட்ரிமோனி மூலமா சந்தித்து பேசி பிடிச்ச பிறகுதான் பேரண்ட்ஸ் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மாதிரி மேரேஜா கூட ஒரு சிலருக்கு அமையலாம்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ஆனா செவ்வாய் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைங்க சில பேரு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் டெக்னிக்கல்ஸ் சம்பந்தமான எஜுகேஷன், ஃபார் சப்போஸ் இந்த இன்ஜினியரிங், எம்எஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். சில பேருக்கு வந்து உங்க குழந்தைங்களுக்கு, உங்க குழந்தைங்க ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைங்க யாராச்சும் டாக்டருக்கு படிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஃபெலோஷிப்ஸ் அன்றது அப்ராட்ல இருந்து ஃபெலோஷிப்ஸ் கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபேமிலி ஹாப்பினஸ் நல்லா இருக்குது, பினான்ஸ் வைஸ் நல்லா இருக்குது. அப்படியே வந்து ஸ்கில்லு கத்துக்கிறதுக்கு இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட் ரொம்ப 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 ஃப்ரூட்ஃபுல் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டுல இருப்பாங்க. ஆறாம் வீடுன்னா என்ன? கான்ஃபிளிக்ஸ், சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ அந்த அதிபதி வந்து ரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது கொஞ்சம் ஃபேமிலியில சின்ன கான்ஃபிளிக்ட் ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பட் உங்க பேச்சு திறமையால அது சார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ஃபார் சப்போஸ் ஒரு உதாரணத்துக்குங்க, உங்களுக்கு திருமணம் செட் ஆச்சு, உங்க மாமாக்கோ யாராச்சும் ஒரு சொந்தக்காரங்க உங்களுக்கு இருக்காங்க, அவங்களுக்கும் உங்க பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப நாளா கருத்து வேறுபாடுனால ஆகுறது இல்ல. சோ திருமணத்துக்கு கூப்பிட்டா நாங்க வரமாட்டோம்னு சொல்லுவாங்க. சோ அந்த ஒரு அதுவும் ஒரு சின்னதா கான்ஃபிளிக்ட் தானே. சோ நீங்க அழகா போய் அப்பா அம்மாக்காக இல்லைன்னாலும் எனக்காக ஆகுது வருங்க மாமான்னு சொல்லிட்டு பத்திரிகை கொடுப்பீங்க. சோ இங்க என்ன ஆகுதுன்னா சின்ன கான்ஃபிளிக்ட் வந்துருச்சு, பட் ஈஸியா சார்ட் அவுட் ஆகுது இல்லையா? சோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் அது மட்டும் கொஞ்சம் கான்ஃபிளிக்ட்ஸ் ஃபேமிலில உங்களுக்கே கொஞ்சம் அந்த கருத்து வேறுபாடு லைட்டா, பெருசா கூட இல்ல, வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அது மட்டும் பாத்துக்கிட்டா போதும் ரிஷபராசிக்காரங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெமெடி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெமெடி எல்லாம் பெருசா தேவைப்படாது. பட் அஞ்சுல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு மட்டும் குழந்தைங்க கூட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆஹ் அப்படியே நாலுல உங்களுக்கு பொதுவாவே கேது போயிட்டு இருக்காங்க. நாலுல கேது போகும்போது இந்த இரிட்டேஷன், அதுவும் சூரியன் கூட சேர்ந்து இருக்காங்களே இரிட்டேஷனு, கொஞ்சம் மென்டலி வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் அது இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா விநாயகருக்கு வந்து விளக்கேத்து வச்சுட்டு சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் ஒண்ணு படிக்கணும். அப்படியே இந்த புதன்கிழமை புதன்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த வெள்ளை சுண்டல் வந்து நீங்க தானமா கொடுத்தா, பிரசாதமா கொடுத்தா உங்களுக்கு எல்லாமே தானா செட் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது ரிஷபராசிக்காரங்களுக்கான ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன். மத்தபடி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து வந்து கீழே காமெண்ட் செஷன்ல சொல்லுங்க. நன்றி.